பிரித்தெழுதுக. அணிந்துரை அணிந்து கூட்டல் உரை. பொதுச் சிறப்பு பொது கூட்டல் சிறப்பு. மணிமாலை மணி கூட்டல் மாலை. பொன்வண்டு பொன் கூட்டல் வண்டு. வாழை இலை வாழை கூட்டல் இலை. தமிழ் நிலம் தமிழ் கூட்டல் நிலம். கனிச்சாறு கனி கூட்டல் சாறு. படித்த நூல் படித்த கூட்டல் நூல். வீடில்லை வீடு கூட்டல் இல்லை. மலை அருவி மலை கூட்டல் அருவி. முரட்டுக்காளை முரடு கூட்டல் காளை. அச்சுப்பலகை அச்சு கூட்டல் பலகை. பஞ்சு பொதி பஞ்சு கூட்டல் பொதி. மார்புக்கூடு மார்பு கூட்டல் கூடு. எஃகு கம்பி எஃகு கூட்டல் கம்பி. மொழியாளுமை மொழி கூட்டல் ஆளுமை. கடலலை கடல் கூட்டல் அலை. தமிழுணர்வு தமிழ் கூட்டல் உணர்வு. மண்வளம் மண் கூட்டல் வளம். செங்கயல் செம்மை கூட்டல் கயல். ஐங்குறுநூறு ஐந்து கூட்டல் குறுமை கூட்டல் நூறு. வெண்சங்கு வெண்மை கூட்டல் சங்கு. காட்சி அழகு காட்சி கூட்டல் அழகு. ஆற்று நீர் ஆறு கூட்டல் நீர். வரவறிந்தான் வரவு கூட்டல் அறிந்தான். பள்ளித்தோழன் பள்ளி கூட்டல் தோழன். மாசற்றார் மாசு கூட்டல் அற்றார். கயிற்று வண்டி கயிறு கூட்டல் வண்டி. காட்டுமரம் காடு கூட்டல் மரம். வரவறிந்தான் வரவு கூட்டல் அறிந்தான். நிலத்தலைவர் நிலம் கூட்டல் தலைவர். திரைப்படம் திரை கூட்டல் படம். மரக்கலம் மரம் கூட்டல் கலம். மண்மகள் மண் கூட்டல் மகள். கல்லதர் கல் கூட்டல் அதர். வாயொலி வாய் கூட்டல் ஒலி. காலம் கடந்தவன் காலம் கூட்டல் கடந்தவன். பழத்தோல் பழம் கூட்டல் தோல். பாடவேளை பாடம் கூட்டல் வேளை. பெருவழி பெருமை கூட்டல் வழி. பெரியன் பெருமை கூட்டல் அன். பைந்தமிழ் பசுமை கூட்டல் தமிழ். நெட்டிலை நெடுமை கூட்டல் இலை. சோற்றுப்பானை சோறு கூட்டல் பானை. முரட்டுக்காளை முரடு கூட்டல் காளை. பகட்டு வாழ்க்கை பகடு கூட்டல் வாழ்க்கை. செந்தமிழ் செம்மை கூட்டல் தமிழ். கருங்கடல் கருமை கூட்டல் கடல்.
பூங்கொடி பூ கூட்டல் கொடி பூக்கொடி பூ கூட்டல் கொடி. பூந்தொட்டி பூ கூட்டல் தொட்டி பூத்தொட்டி பூ கூட்டல் தொட்டி. பூப்பந்து பூ கூட்டல் பந்து பூம்பந்து பூ கூட்டல் பந்து. பூச்சோலை பூ கூட்டல் சோலை பூஞ்சோலை பூ கூட்டல் சோலை. மூதூர் முதுமை கூட்டல் ஊர். பைந்தளிர் பசுமை கூட்டல் தளிர். திருப்புகழ் திரு கூட்டல் புகழ். உயர்ந்தோங்கும் உயர்ந்து கூட்டல் ஓங்கும். தண்டுடை தண்டு கூட்டல் உடை. இயைவதாயினும் இயைவது கூட்டல் ஆயினும். புகழெனின் புகழ் கூட்டல் எனின். வெற்றிலை வெறுமை கூட்டல் இலை. சிறுகோல் சிறுமை கூட்டல் கோல். பொற்சிலம்பு பொன் கூட்டல் சிலம்பு. இழுக்கின்றி இழுக்கு கூட்டல் இன்றி. முறையறிந்து முறை கூட்டல் அறிந்து. அரும்பொருள் அருமை கூட்டல் பொருள். மனையென மனை கூட்டல் என. பயமில்லை பயம் கூட்டல் இல்லை. கற்பொடி கல் கூட்டல் பொடி. நீரோடை நீர் கூட்டல் ஓடை. சிற்றூர் சிறுமை கூட்டல் ஊர். கற்பிளந்து கல் கூட்டல் பிளந்து. மணிக்குலம் மணி கூட்டல் குலம். அமுதென்று அமுது கூட்டல் என்று. புவியாட்சி புவி கூட்டல் ஆட்சி. மண்ணுடை மண் கூட்டல் உடை. புறந்தருதல் புறம் கூட்டல் தருதல். காலத்தச்சன் காலம் கூட்டல் தச்சன். உழுதுழுது உழுது கூட்டல் உழுது. பேரழகு பெருமை கூட்டல் அழகு. ஞாயிற்றொளி ஞாயிறு கூட்டல் ஒளி. செம்பருதி செம்மை கூட்டல் பருதி. வானமெல்லாம் வானம் கூட்டல் எல்லாம். உன்னை அல்லால் உன்னை கூட்டல் அல்லால். ஏற்பாடு எல் கூட்டல் பாடு. செந்தமிழே செம்மை கூட்டல் தமிழே. ஆங்கவற்றுள் ஆங்கு கூட்டல் அவற்றுள். தனியாழி தனி கூட்டல் ஆழி. வெங்கதிர் வெம்மை கூட்டல் கதிர். இனநிறை இனம் கூட்டல் நிறை. புதுப்பெயல் புதுமை கூட்டல் பெயல். அருங்கானம் அருமை கூட்டல் கானம். எத்திசை ஏ கூட்டல் திசை. உள்ளொன்று உள் கூட்டல் ஒன்று. ஒருமையுடன் ஒருமை கூட்டல் உடன். நாண்மீன் நாள் கூட்டல் மீன். பூம்பாவாய் பூ கூட்டல் பாவாய்.
பெருங்கடல் பெருமை கூட்டல் கடல். தலைக்கோல் தலை கூட்டல் கோல். முன்னுடை முன் கூட்டல் உடை. ஏழையென ஏழை கூட்டல் என. நன்மொழி நன்மை கூட்டல் மொழி. உரனுடை உரன் கூட்டல் உடை. பன்னூல் பல் கூட்டல் நூல். பஃறுளி பல் கூட்டல் துளி. சொற்றுணை சொல் கூட்டல் துணை. பன்முகம் பல் கூட்டல் முகம். நல்லூண் நன்மை கூட்டல் ஊண்.